ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel DDs CookBook. இன்றைக்கி நம்ம video வில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக விநாயகருக்கு பிடிச்ச kozhukattai recipe தாங்க செய்ய போகிறோம். ஒரு புதிய டிப்போட நம்ம இதை செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லை, அரிசி மாவு யூஸ் பண்ணாமல் இன்ஸ்டண்ட்டாக செய்ய போகிறோம். வாங்க அது எப்படின்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம அரிசி மாவு இல்லாமல் இந்த இட்லி ரவை யூஸ் பண்ணி தாங்க kozhukattai செய்ய போகிறோம். இது வந்துட்டு அரைக்க தேவையில்லை, வறுக்க தேவையில்லை, ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறோம். இது பார்க்கறக்கு பாருங்கள், நம்ம நார்மல் உப்புமா ரவை மாதிரியே இருக்கும். ஸோ கடையில் வந்துட்டு நம்ம இட்லி சுஜி இல்லாட்டி இட்லி ரவை அப்படின்ட்டு கேட்டு வாங்கினாலே ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமான kozhukattai செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பை வச்சு செய்ய போகிறோம். நான் வந்துட்டு இதை கொஞ்ச நேரம் ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நட்ஸ் யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். முந்திரி, பொட்டுக்கடலை, வேர்க்கடலை இதை வச்சு நம்ம வந்துட்டு ஸ்வீட் பூர்ண kozhukattai செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வேக வச்சு எடுத்த பருப்பை பாருங்கள், பல்ஸ் மோடில் ரன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஊற வச்ச பருப்பை ஒரு விசில் விட்டு வேக வச்சதுக்கப்புறம் பல்ஸ் மோடில் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கணும். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்ச நட்ஸையும் நான் இந்த மாதிரி பொடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நமக்கு தேவைப்படுறது தேங்காய் துருவல், அதுவும் ரெடியாக இருக்குது. இப்போ வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணதுக்கப்புறம் கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணிடலாம். நெய் உருகுனதும் நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 3 கப் அளவு தண்ணி ஊற்றிடலாம். அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவு உப்பு போட்டு ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இப்போ வந்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சு வந்தோடனே நம்ம எடுத்து வச்ச ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விட்டுறணும். நார்மல் ரவை மாதிரி இது வந்து கட்டி தட்டாது, ரொம்ப ஈஸியாகவே நம்ம கிளறலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டோன்னா ரவை வந்துட்டு நல்லா சாஃப்டாக குக் ஆகிடும். பாருங்கள், கடாய்க்கு ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடும். அது மட்டும் இல்லை, நம்ம கையில் எடுக்கும்போது கையிலையும் ஒட்டாது, கரெக்டாக வெந்திருக்கு, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதை வந்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம், லைட்டாக ஆறட்டும். இப்போ நம்ம ரெண்டு விதமான ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறோம். அதே கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற நட்ஸ் பவுடரை போட்டு இந்த மாதிரி நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு செய்யும் போதே நம்மளுக்கு வந்துட்டு நல்லா வாசனை வரும், கலரும் லைட்டாக மாறிடும். இப்போ பாருங்கள், மாறி இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் துருவலை பாதி அளவு இதில் ஆட் பண்ணிடலாம். மறுபடியும் சூடு ஏறுற வரைக்கும் இது வதக்கினா போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. இதுக்கடுத்து அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி போட்டு ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம இனிப்புக்கு தேவையான நாட்டு சக்கரை நான் இங்கே சேர்க்குறேன். ஸோ நான் வந்துட்டு 1/4 கப்புக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு மறுபடியும் நெய் ஆட் பண்ணி மறுபடியும் கலந்து விட்டு வதக்கும் போது இது வந்துட்டு பிசு பிசுப்பாக வரும். அந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அடுத்ததாக நம்ம வந்துட்டு பருப்பு ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறோம். கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு, கடுகு வெடித்ததும் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற இஞ்சி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம வந்துட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் லைட்டாக வதக்கிட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பருப்பை போட்டு நல்லா கலந்து விடலாம். ஆல்ரெடி இது வந்துட்டு வெந்த பருப்புனால ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இது கூடவே உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மீதமுள்ள தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, அதையும் போட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுடலாம். இது லைட்டாக சூடானா போதும். அவ்வளோதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெண்டு ஸ்டஃபிங்கும் ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு, பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரவா மாவு, அதுக்கப்புறம் கார ஸ்டஃபிங், இனிப்பு ஸ்டஃபிங் ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இங்கே நம்ம ரெடி பண்ண மாவும் சூடாரி ரெடியாக இருக்குது. இப்போது இந்த தட்டுலேயே கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெயை எடுத்து நம்ம கையில் தடவிட்டு இந்த மாதிரி பால்ஸ் பிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம வந்துட்டு கரண்டி, வீட்டில் கரண்டி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக ஃப்ளாட் ஆகிடும். கரண்டிக்கும் ஒட்டாது, கைக்கும் ஒட்டாது. ஸோ எவ்வளோ தின்னாக உங்களால் ப்ரெஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ தின்னாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ப்ரெஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் இந்த மாதிரி மோல்டு எடுத்திருக்கேன். இதுலேயும் கொஞ்சம் எண்ணெயை க்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண மாவை இது மேலே வச்சிடலாம். அதுக்கப்புறம் இனிப்பு ஸ்டஃபிங் எடுத்து நான் வைக்கிறேன். ஸோ நான் இனிப்பு ஸ்டஃபிங்கை கொஞ்சமாக பொடி பண்ணியிருக்கேன், அதாவது மிக்சியில் போட்டு பொடி பண்ணியிருக்கேன். எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஸ்டஃபிங் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான நம்ம வந்துட்டு இனிப்பு kozhukattai ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி மறுபடியும் இதே மாதிரி நம்ம வந்துட்டு மற்றதையும் ரெடி பண்ணிக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு இட்லி ரவை மாவு யூஸ் பண்ணி ரொம்ப ஈஸியாக செஞ்சிட்ருக்கோம். இதே நம்ம வந்துட்டு அரிசி மாவில் செய்யும்போது விரிசல் ஏற்படலாம். நம்ம அவசர அவசரமாக செய்யும்போது அளவு தெரியாமல் இருக்கும்போது விரிசல் ஏற்படலாம். இப்போ பாருங்கள், இதில் செய்யும்போது நம்மளுக்கு வந்துட்டு விரிசலே வராது. சப்போஸ் இதில் விரிசல் வந்தாலும் நீங்கள் வந்துட்டு கை யூஸ் பண்ணியே அட்ஜஸ்ட் பண்ணும்போது அந்த விரிசலெல்லாம் போயிடும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் பாருங்கள், லைட்டாக விரிசல் இருக்குது. இப்போ வந்துட்டு நீங்கள் கை யூஸ் பண்ணி இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப ஈஸியாகவும் அது வந்துட்டு போயிடும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு பீஸும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்ததாக வந்துட்டு நம்ம இன்னொரு மோல்டு யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு கார kozhukattai ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு ரெண்டு சின்ன பால்ஸ் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த மோல்டு யூஸ் பண்ணுறேன். ரெண்டு பக்கமும் மாவு வச்சு இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் கொடுத்துட்டு கீழே இந்த மாதிரி கேப் இருந்தது அப்படின்னா அதுலேயும் மாவு வச்சு ஃபில்லப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சமான kozhukattai தயாராகிடும்.
இதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தேவையான அளவு ரெடி பண்ணிட்டேன். இப்போ நான் வந்துட்டு இடியாப்ப தட்டில் வச்சு நான் இதை வேக வைக்க போகிறேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடாக இருக்குது. இதில் வந்துட்டு நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டையை வச்சிடலாம். இது 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷமாக இது வெந்துட்டுருக்கு. ரொம்ப சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் சுட சுட சர்வ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரான சுவையான 2 விதமான கொழுக்கட்டை நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் இது போல் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப சீக்கிரமாகவே இதை வந்துட்டு ரெடி பண்ணிடலாம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இன்னொரு டிப் ஷேர் பண்ணுறேன். நம்ம வந்துட்டு இன்றைக்கி ஸ்டஃபிங்காக ரெடி பண்ணியிருக்கோம். அதே ஸ்டஃபிங்கை வச்சு நீங்கள் வந்துட்டு இந்த மாவுலேயே நல்லா பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இதுவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பண்ண இந்த 2 கொழுக்கட்டையும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். Thank you, take care.